காலைல நாங்க என்ன சாப்பிட்டோன்றது யாராலும் சொல்ல முடியுமா?
டிஃபன் சாப்பிட்டு வந்திருப்பீங்க நீங்க.
டிஃபன்ல என்ன சாப்பிட்டோம்?
சாம்பார், ஒருத்தர் பூரி சாப்பிட்டுருப்பாரு, ஒருத்தர் இட்லி சாப்பிட்டுருப்பாரு.
ம் ஐயா, அந்த மாதிரி ஒருத்தருடைய எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு உண்டா இல்லை?
இல்ல ம் உண்டு எதிர்காலத்துக்கு.
நான் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பேர் பார்த்திருப்பீங்க, நானும் எவ்வளவு பேர் பார்த்துட்டேன்.
ம் ம்
ஆனா யாராலையும் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்ல முடியுமா?
ம் பாருங்க, அவங்களே இறைவனே கூப்பிட்டு வந்துட்டாங்க. அந்த அம்மா திருநி வாயிலாம் அவங்களே கேள சொல்லுவாங்களே.
இல்லைங்க ஐயா, நான் கேட்கறது நாளைக்கு நடக்க போறது சொல்ல முடியுமா?
ம் ம் ஆ சொல்லலாம்.
யாரால சொல்ல முடியும்?
அது வந்து நடக்க போறதுன்னா ஒரு ஒரு விபத்து நடக்குதுன்னா அதை சொல்லலாம்.
ம்
ஆஹ் மரணம் அப்படி வரும்போது எச்சரிக்கை சொல்லலாம். இந்த நீ வாண்டா, நீ போத்தல பைக்கில் அதை சொல்லலாம். அவன் மீறி அவனை போ அவன் இறப்பு இருக்குதுன்னா நீ சொல்றதால அது தடுக்கிறது இயற்கை மாறா நம்ம பண்ற தவறு தானே.
ஏன்னா எல்லா ஜனங்களும் பணத்தை எடுத்துமே சாமியார் கையில கொடுத்துட்றாங்க.
ம்
வேலை நடக்கலாம், சாமி என்ன சாமி இவ்வளவு நாள் ஆச்சு இவ்வளவு நாள் ஆச்சு எதுவுமே வேலை செய்யல அப்படின்னு.
எப்படி நடக்கும்? நீ உண்மையான ப்ராசஸ் இல்லையே உங்களை.
ம்.
உண்மையான ஆற்றல் இருந்தா நீ எதுவுமே பண்ணதில்லையே. பூசணிக்காய் சுத்தத்தால எதுவுமே பண்ணதில்லையே. உன் கையில இருந்ததுன்னா முதுகுல தட்டி போடா சரியாயிடண்டா, உன் நோயை குணம் பண்றான் அவன் தான் சித்த.